அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் சொல்கிறான், வரஹ்மத்தி வசிஅத்து குல்ல ஷைஇன், என்னுடைய ரஹ்மத்து, என்னுடைய கருணை அது எல்லாவற்றையும் விட அது விசாலமானதாக இருக்கிறது என்பதனை சொல்லி காட்டுகிறான். கண்ணியமிக்கவர்களை, சற்று சிந்தித்து பாருங்கள். நாம் இந்த உலகத்தில் எதனையெல்லாம் பெரியதென்று நினைக்கின்றோம், எதுவெல்லாம் நமக்கு முக்கியமானது என்று நினைக்கின்றோமோ அதனை காட்டிலும் நமக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம், ஒரு சிறப்புக்குரிய விஷயம் என்னவென்றால் அல்லாஹனுடைய ரஹ்மத், அவனுடைய கருணை. நாம் இந்த உலகத்தில் காசு பணங்களை, சொத்து சுகங்களை சேர்த்துவதற்காக வேண்டி நாம் ஓடுகிறோம். இதனையெல்லாம் ஒரு நோக்கமாக வைத்து நாம் ஓடுகிறோம், தவறு இல்லை. இருந்தாலும் கூட இந்த உலகத்தில் ஆக மிக உயர்ந்த நோக்கம் எதுவென்று தெரியுமா? அல்லாஹனுடைய ரஹ்மத்தை, அவனுடைய கருணை பெற வேண்டும் என்பதனை, அதனை அந்த நோக்கத்தில் ஓடுவதுதான், அதுதான் மிகச்சிறந்ததாக இருக்கிறது. சகோதரர்களை, அல்லாஹனுடைய ரஹ்மத்தை பெற வேண்டும். ஒருவருக்கு கோடி கணக்கில் அவருக்கு சொத்துகள் இருந்தாலும் கூட அவருக்கு அல்லாஹனுடைய ரஹ்மத்து, தனிப்பெரும் கிருபை அவன் அந்த நபரின் மீது இல்லாவிட்டால் அவருக்கு கோடிகள் இருந்தும் அது பிரயோஜனம் இல்லை. எனவே அல்லாஹனுடைய ரஹ்மத்தை பெற வேண்டும். அல்லாஹனுடைய ரஹ்மத்தை பெற்றுவிட்டால் இருலகத்திலும் நமக்கு வெற்றி நிச்சயம், அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. சகோதரர்களே, இந்த ரமலானுடைய மாதத்தில் ரஹ்மத்தான நாம் பத்தில் நாம் அமர்ந்து கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த ரஹ்மத்தினுடைய பத்தில் அல்லாஹும் ரஹம்னா பிரஹ்மத்திக யா அர்ஹமர் ராஹிமீன் என்ற அந்த துவாவை நீங்கள் அதிகம் அதிகம் ஓதி வாருங்கள் சகோதரர்களே. ஏனென்றால் அல்லாஹனுடைய ரஹ்மத்தை ஒருவர் பெற்றுவிட்டால் மற்ற எல்லா விதமான அமல்களை செய்வதற்கு அவர்களுக்கு இலகுவாகிவிடும். தௌபா செய்வதற்கு அல்லாஹனுடைய ரஹ்மத்து வேண்டும், அமல்கள் செய்வதற்கு அல்லாஹனுடைய ரஹ்மத்து வேண்டும், நோன்பு வைப்பதற்கு, தொழுகுவதற்கு, இப்படி எல்லா விதமான நல்ல அமல்கள் செய்வதற்கு, அடுத்தவர்களுக்கு உதவி செய்வதற்கும் கூட அல்லாஹனுடைய ரஹ்மத்து வேண்டும். அந்த ரஹ்மத்து இருந்தால் எல்லா விதமான நல் அமல்களும் நாம் செய்து விடலாம். எல்லா விதமான நல் அமல்களும் நமக்கு இலகுவாகிவிடும். அல்லாஹ் நமக்கு இலகுவாக்கி விடுவான். எனவே அப்படி அப்படிப்பட்ட அல்லாஹனுடைய ரஹ்மத்தை நாம் பெற வேண்டும் சகோதரர்களே. அதனை உங்களுடைய இலக்காக நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அதுதான் ஒரு முஃமினுடைய இலக்காக இருக்க வேண்டும். அல்லாஹனுடைய ரஹ்மத்தை பெறுவதுதான் ஒரு முஃமினுடைய இலக்காக இருக்க வேண்டும் சகோதரர்களே. அல்லாஹனுடைய ரஹ்மத்தை பெறக்கூடிய விஷயத்தில் தன்னுடைய ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் சொல்லி காட்டுகிறான். ஃபஅம்மல்லதீன ஆமனூ பில்லாஹி வஅத்தஸமூ பிஹி, அல்லாஹுவை கொண்டு நீங்கள் நம்பிக்கை கொள்ளுங்கள், இன்னும் அவனை கொண்டு நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். ஃபசயுத்ஹிலுஹும் ஃபி ரஹ்மத்தின் மின்ஹு, ரஹ்மத்தில் அவன் நுழைத்து விடுகிறான் என்பதனை அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். எனவே அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை பெறுவதற்கு நாம் நாம் பற்றி பிடித்து கொள்ள வேண்டும். அவனை அவன் அவன் சார்ந்த விஷயங்களில் அல்லாஹ்வை முழுமையாக நாம் ஈமான் கொண்டு அவன் சார்ந்த விஷயங்களை நாம் பற்றி பிடித்து கொள்ள வேண்டும். குர்ஆன் குர்ஆனை நாம் பற்றி பிடிக்க வேண்டும். ஹதீஸுகளை நாம் பற்றி பிடிக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை அடைவதற்கு அதனுடைய நுழைவு வாயில் எதுவென்று உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டார்கள். அதற்கு சஹாபாக்கள், யா ரசூலல்லாஹ், எங்களுக்கு தெரியாது. அல்லாஹ் வ ரசூலுஹு அஅலம், அல்லாஹும் அவனுடைய தூதராகிய நீங்களும் தான் அறிவீர்கள், நீங்களே அதனை சொல்லிவிடுங்கள் என்பதாக கேட்டார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் இஹ்சானு இலல் மஹ்லூகாத், படைப்பினங்களுக்கு உபகாரம் செய்வது என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே படைப்பினங்களுக்கு உபகாரம் செய்வதும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை பெற்றுத்தரும். அல்லாஹ்விற்கு செய்ய வேண்டிய நல்ல அமல்கள் செய்வதன் மூலமாக, நல்ல நல்ல காரியங்களின் மூலமாக, நல்ல அமல்களின் மூலமாக அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை நமக்கு பெற்றுத்தரும். ஃபஸ்தபிகுல் ஹைராத், நல்ல அமல்களில் நீங்கள் ஒருவருக்கொருவர் முந்திக் கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். எனவே இந்த நல்ல விஷயம், இந்த நல்ல அமல்கள் செய்யக்கூடிய விஷயங்களில், காரியங்களில் நாம் ஒருவருக்கொருவர் முந்திக் கொண்டால் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை நாம் பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நமக்கு தருவான். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ரமலானில் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை பெற்று எல்லா விதமான நல்ல அமல்களை செய்வதற்கு அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.